ஆர்யா பட நடிகை ரேணுகா மேனனின் ரீசன்ட் புகைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வைரலாகி வருகிறது. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை ரேணுகா மேனன். கடந்த 2002ஆம் ஆண்டு மலையாள சினிமாவில் தனது திரைப்பயணத்தை ஆரம்பித்த ரேணுகாவுக்கு முதல் படத்திலே மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கொடுத்தனர். இதனால் தொடர்ந்து அடுத்தடுத்த மலையாள படங்களில் நடித்து ஸ்டார் ஆனார். நடிகையாக வலம் வரத் தொடங்கினார். மலையாளத்தில் கலக்கிய ரேணுகா பின்னர் தெலுங்கு சினிமா பக்கம் திரும்பினார். தெலுங்கில் இரண்டு படங்கள் நடித்து விட்டு பின்பு தமிழ் சினிமாவில் ஐக்கியமானார். நடிகர் பரத் நடிப்பில் வெளியான பிப்ரவரி 14 படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவில் ஹீரோயினியாக அறிமுகமானார். தொடர்ந்து தமிழ் சினிமாவில் பயணிக்க ஆரம்பித்த ரேணுகா பெரிய பட்ஜெட் படங்கள் கிடைத்தது. அதன்படி ஜெயம் ரவி நடிப்பில் வெளியான தாஸ் படத்தில் நடிக்கவும் ஆரம்பித்து பாப்புலர் ஆனார். இளைஞர்கள் மத்தியில் இவருக்கு மவுசு அதிகமானது என்றே சொல்லலாம். இந்த படத்தை தொடர்ந்து ஆர்யாவின் கலாப காதலன் படத்தில் நடித்து அசத்தி இருந்தார். மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து இவருக்கு போதிய பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்து வந்த நிலையில் திரும்பவும் கன்னடம், மலையாளம் மொழிகளில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். மற்ற நடிகைகள் போல் மார்க்கெட் குறைந்த பின்னர் சினிமாவில் இருந்து விலகி திருமண வாழ்க்கையில் ஐக்கியமாகி விட்டார் ரேணுகா. தொழிலதிபர் ஒருவரை திருமணம் செய்து கொண்ட ரேணுகா தற்போது குழந்தை, குட்டி என செட்டிலாகி விட்டார். குடும்பத்துடன் வெளிநாட்டில் இருக்கும் இவர் டான்ஸ் கிளாஸ் ஒன்றை ஆரம்பித்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் ரேணுகாவின் ரீசன்ட் புகைப்படங்கள் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி உள்ளது. இரண்டு குழந்தைகளுக்கு தாயான பின்னரும் அழகு குறையாமல் இளமையாக இருக்கும் ரேணுகாவின் லேட்டஸ்ட் போட்டோஷூட் ரசிகர்களை கவர்ந்து ஈர்த்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.